சென்ற ஆலய ரகசியத்தில் நாம் விநாயகருக்கு எவ்வாறு குட்டிக் கொள்வது என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைய ஆலய ரகசியத்தில் விநாயகருக்கு நாம் அர்ப்பணிக்கக்கூடிய தேங்காயினுடைய சிறப்பும் எதற்காக விநாயகருக்கு தேங்காய் உடைக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போமா? வக்கரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இதுவரை நாம் விநாயகரை எவ்வாறு திருப்தி செய்வது என்பதை பற்றி பார்த்தோம். திருப்தி செய்தால் மட்டும் போருமா? அவருக்கு தேவையானதை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதுதான் விநாயகருக்கு நாம் கொடுக்கக்கூடிய தேங்காய். தேங்காயை உடைக்கும் பொழுது எவ்வாறு சப்தம் வந்து எல்லா இடத்திலும் தெரிக்கின்றதோ அது போன்று விக்னா விநாயகர் என்பவர் நம்மளுடைய விக்னங்களை அனைத்தையும் துவம்சம் செய்கிறார். அது எப்படி? நாம் கிடைத்த தேங்காய் எதுவென்றாலும் எடுத்து உடைத்து விடலாமா? கடைக்கு செல்கிறோம், ஒரு தேங்காய் கொடு என்று. எங்கே என்று அவரும் கேட்பார். கோவிலுக்கு என்று சொன்னவுடன் அவர் இருக்கிறதுலே மிகவும் சிறிய தேங்காய், அப்படிப்பட்ட ஒரு தேங்காயை கொடுத்து Vinayagar விநாயகருக்கா அப்ப இது உடைங்க போதும் அப்படின்னு சொல்லுவார். ஆனா அது கரெக்டா, அது சரியா என்று பார்த்தால் ஆகமம் அதை கூறவில்லை. தேங்காய் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அதனுடைய லட்சணத்தை கூறுகிறார். ஏனென்றால் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன என்பதை உத்தேசித்து நாம் எந்த செயலையும் செய்ய வேண்டும். நமக்கு பெரிய விஷயம் வேண்டும், ஆனால் நான் கொடுப்பது ரெண்டே ரெண்டு விஷயம்தான் என்றால் எவ்வாறு? நமக்கு தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்ற அனைத்தும் தேவை. ஆனால் நாம் கொடுப்பது என்ன? இரண்டே இரண்டு வெத்தலை, அதில் ரெண்டு பழம், வேண்டுமென்றால் தேங்காய், அவ்வளவுதான். இந்த நான்கு கொடுத்து விட்டு நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் மிகவும் பெரிதாக இருக்கின்றது அல்லவா? அப்படி என்றால் நம்முடைய விக்னங்களை எல்லாம் துவம்சம் செய்ய வேண்டும் என்றால் நாம் விநாயகருக்கு நிறைய தேங்காய் கொடுத்துதான் ஆக வேண்டும். நிறைய கொடுக்கவில்லை என்றாலும் கூட கொடுக்கக்கூடிய ஒரு தேங்காய் லட்சணமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதை பற்றி வாமதேவ பத்ததி அழகாக கூறுகின்றது. சுவிருத்தம் ஜலசம்பூர்ணம் சகடாகிருதி சந்நிபம் அதீர்க்கம் அகிருஷம் ரம்யம் அஸ்தூலம் சாப்பிய பாலகம் அவிருத்தம் சமரேகாட்யம் சுஷிகம் சுநேத்ரகம் ஏவம் பரீக்ஷ்ய வித்வான் நாரிகேலம் ச லக்ஷணம் சசிகம் து தாடயேத் வித்வான் விஷிகம் து நிவேதயேத். அதாவது தேங்காய் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் அது தேங்காய் விருத்தமாக இருக்க வேண்டும். விருத்தம் என்றால் உருண்டையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேங்காய் கோணலாகலாம் இருக்கும், அப்படி இருக்கக்கூடாது, விருத்தமாக இருக்க வேண்டும்.
அதற்கு அடுத்தது சுவிருத்தம் ஜலசம்பூர்ணம், அதில் நீரானது இருக்க வேண்டும், ஜலம் ஆனது இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை நாம் எல்லாரும் செய்கிறோம். தேங்காய் வாங்கியவுடன் முதல் எடுத்து அதை நாம் இப்படி குலுக்கி பார்க்கிறோம். நம்ம லட்சணத்தை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்பது நமக்கு தெரிகின்றது. அப்போது அதில் ஜலமானது பூர்ணமாக இருக்கணும். அடுத்தது சுதீர்க்கம், அதீர்க்கம், அதாவது தீர்க்கமாக இருக்கக்கூடாது, பெரிய தேங்காவாக இருக்கக்கூடாது. அதே போன்று அக்ருஷம், அதாவது மிகவும் மெலிசாகவும் ஒல்லியாகவும் தேங்காய் இருக்கக்கூடாது. ரம்யம், அழகாக இருக்க வேண்டும். அஸ்தூலம், குண்டா இருக்கக்கூடாது. பூசணிக்காய் மாதிரி நல்ல பெரிய தேங்காய் உடைக்கிறேன்னு அதை மாதிரி இருக்கக்கூடாது. அஸ்தூலம். அபாலகம், அதே மாதிரி ரொம்ப இளம் தேங்காயும் இருக்கக்கூடாது, எலசா இருக்கக்கூடாது தேங்காய். அவிருத்தம், ரொம்ப பழசாவும் தேங்காய் இருக்கக்கூடாது. பழுத்து போய் தேங்காய் உடைக்கிறதுன்றது Vinayagar கிடையாது. பழம் தான் கொடுக்கலாமே தவிர தேங்காய் தான் கொடுக்கணும். அந்த மாதிரி அவிருத்தமாக இருக்கக்கூடிய தேங்காய். சுரேகம், அதில் இருக்கக்கூடிய கோடானது சரியாக இருக்க வேண்டும். கோடானது கொஞ்சம் மாறி இருந்தால் கூட அது நாம், ஏனென்றால் தேங்காய் நாம் அந்த இடத்துல தான் உடைப்போம், அந்த இடம் கரெக்டா சமரேகம். சுஷிகம், அதே போன்று அதற்கு குடும்பியானது இருக்க வேண்டும். தேங்காய்க்கு குடும்பி என்பது மிகவும் முக்கியமானது. அதே போன்று சுநேத்திரகம், அதனுடைய கண்கள் நமக்கெல்லாம் தெரியும். தேங்காய்க்கு எத்தனை கண்கள் இருக்கும்? மூன்று கண்கள் இருக்கும் அல்லவா? அந்த மூன்று கண்களும் சரியாக இருக்க வேண்டும். இவ்வாறு லட்சணத்தோடு இருக்கக்கூடிய தேங்காயை பரீட்சிய வித்வான், பல முறை நாம் அதை பரீட்சித்து, ஏனென்றால் நாம் விநாயகருக்கு கொடுக்க போறோம் அல்லவா? நம் வீட்டு உபயோகம் இருந்தால் கூட வேறு, ஆனால் நாம் தேவதைக்கு கொடுப்போ கொடுக்க போவது என்றதால் மிகவும் நாம் அந்த தேங்காயை பரீட்சித்து வாங்க வேண்டும். இவ்வாறு பரீட்சை செய்த அந்த தேங்காயை என்ன செய்ய வேண்டும் என்றால், சசிகம் து தாடையே, தேங்காய் உடைக்கும் போது அதற்கு சிகையானது இருக்க வேண்டும். பொதுவாக தேங்காயினுடைய சிகையை எடுத்து விட்டு உடைப்பார்கள். ஆனால் ஆகமம் கூறுவது என்னவென்றால் சசிகம் து தாடையே. அதே போன்று விநாயகருக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது விஷிகம் து நிவேதையே, அதாவது குடும்பி இருக்கக்கூடாது. அந்த குடும்பியை எடுத்துட்டு தான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும். நமக்கு வேலை இருக்குன்றதுனால அப்படியே உடைச்சி வச்சிடக்கூடாது. சசிகம் து தாடையேத் வித்வான் விஷிகம் து நிவேதையேத். இவ்வாறு விநாயகருக்கு நாம் கொடுக்கக்கூடிய தேங்காயினால் அவர் திருப்தி அடைந்து நம்முடைய விக்னங்களை எல்லாம் போக்குகின்றார். இவ்வாறு இந்த தேங்காயை உடைக்கும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னவென்றால், கஜானன சுரசிரேஷ்ட சிவபுத்திர நமோஸ்துதே நாரிகேலம் தாடையேகம் நிர்விக்னத்வம் பிரசீதமே. ஏ கஜானனனே, ஏ சிவபுத்திரனே, நான் உடைக்கக்கூடிய இந்த தேங்காயினால் என்னுடைய விக்னங்களை எல்லாம் சென்று என் வாழ்வில் எல்லா சௌக்கியங்களும் வந்து சேர வேண்டும் என்று வாமதேவ பத்ததி மிக அழகாக விநாயகருக்கு அர்ப்பணிக்கக்கூடிய இந்த தேங்காயா தேங்காவை பற்றி கூறுகின்றார். Vinayagar என்பவர் மிகவும் முக்கியமானவர் என்பதை நாம் பார்த்தோம். அதே போன்று மற்றொருவரும் இருக்கார். அவர் தேவதைகளெல்லாம் மேற்பட்டவர். அவர் யார் என்பதை பற்றி அடுத்த ஆலய ரகசியத்தில் காண்போமா?